ஏங்க ஏங்க வாங்கல தான்.
கணேலட்சுமி,
ஐயோ பெரிய சமாச்சாரம் நடந்து போச்சுங்க, சமாச்சாரம் நடந்து போச்சு.
ஏய், என்னடி சொல்லுகிறாய்?
நான் சொல்றது கேளுங்க.
எப்படி?
நம்ம பிள்ளை கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்.
ஆமா,
ஐயோ ஐயோ.
ஏன் மனம் பதட்டுகின்றாய்?
ஏங்க நம்ம பிள்ளை கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்றான்ல, என்ன காரணம் தெரியுமா?
ஆமா, என்ன காரணம்?
யாரையோ லவ் பண்றாங்களாமாங்க.
என்னடி சொல்லுகிறா?
ஆமாங்க, உங்க தங்கச்சி வீட்டு பையன் இருக்கிறானே, உங்க தங்கச்சி மகன்
என்ன விஷயம்? யாரு? அதாவது அர்ஜுனுக்கும் சுபத்திரிக்கு பிறந்த இது அபிமன்யு.
அபிமன்னன்,
ஆமா, என்ன சொல்ற?
அவனை லவ் பண்றான் அவன்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அப்பா, அம்மா, பஞ்சாரதம் முடித்து பாம்பின் மேல் பள்ளி கொண்ட எனதப்பா அஞ்சாவது பாண்டவர் ஆதரிக்கு எந்த மையா இந்த வஞ்சையாய் கோலம் ஆதி.
கண்ணே லட்சுமி. ஆஹ
அதாவது தங்களுடைய பாதத்தில் மல்லிகை முல்லிகை கோபுதவரம் என்று சொல்லக்கூடிய எவ்வற்று மலர்கள் கொண்டு வந்து இந்த சுந்தரியாகப்பட்டது தங்கள் பாதத்தில் ஆதாரம் பணிந்தேன் அப்பா.
ஆஹ கண்ணே கண்ணே சுந்தரி,
அப்பா,
பெற்ற மகள் தாயும் தந்தையும் பார்த்து மறந்தபடியாக என்றென்று தீர்க்க சுகமாக செழிப்பாக இருப்பாயம்மா.
அப்பா, நீங்கள் கொடுத்த ஆசீர்வாதம் இந்த ஆண்டவன் கொடுத்த ஆசீர்வாதம் ஒன்று.
கண்ணி, எப்படி என் மகள்?
மகன் பரவாயில்லைங்க, இல்ல பரவாயில்ல, அருமையா இருக்கிறா.
ஏ என்ன செய்கிறாய்?
ஏ பிள்ளை மட்டும் அருமையா இருக்கிறா. அம்மாவை பாரு, தாலி பாரு.
அங்கே அருகே இருப்பது என் மகளுடைய சாதி பெண்.
அப்படியே இது என்ன வெக்கப்படுற அப்படி?
ஏ பிள்ளைக்கு பாரு, கூச்சத்தை
சுந்தரி
கண்ணி
அப்பா,
பாருங்க.
கண்ணி,
நீங்கள் கொடுத்த ஆசீர்வாதம் இந்த ஆண்டவன் கொடுத்த ஆசீர்வாதம் ஒன்று.
தாயை சிறந்த
ஆஹா
அப்புறம் தான் தங்களோட வார்த்தை கேட்கலாம் என்று ஆசைப்படுகிறேன் அப்பா.
மகளே, ஒரு வார்த்தை என்ன? தாய் தந்தை கேட்பதுக்கு ஒரு வார்த்தை என்ன? ஓராயிரம் வார்த்தை கேட்கலாம், கேளம்மா.
அப்படியா?
என்ன கேட்கிறாய்?
ஆகட்டும்.
கண்ணே கண்ணே மகளே, கண்ணே மகளே,
அப்பா, என்னைக்கு இல்லாத அன்னைக்கு நம்ம தாதிமார்கள் விட்டு அது சீக்கிரம் அழைத்த சேதி என்னப்பா? அது மட்டுமல்ல, தாயாரும் தந்தையாரும் சிரிச்சு முகத்தார் இருக்கிறதுக்கு என்னப்பா காரணம்?
கண்ணே மகளே. அண்ணா, ஏய்,
என்னங்க கட்டி பிடிச்ச புடிச்சிக்கிறா?
பார்க்கடலே தந்தையார் பாம்பின் மேல் பஞ்சனை ஓயாக நித்திரையாகி கொண்டிருக்க தன் தாய் மகாலட்சுமி அதாவது கால் பாதத்தை பற்றி கொண்டு அமைதி காத்து அமர்ந்திருக்கும் தருணாளிலே இன்று சிரித்த முகமாக கலகலப்பாக இருக்கின்ற விஷயம் என்னவென்று கேட்கிறாயா கண்ணே மகளே?
சரி. அப்பா, தாயும் தந்தையாரும் பட்டது இன்னைக்கு சிரிச்சு முகத்தார்கள் என்னப்பா காரணம்?
கண்ணே, அப்படியா?
ஆமா, என்னைக்கு இல்லாத இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறீங்களே அம்மா,
அதை மகளே, அதை
மகளே சுந்தரி,
என்னம்மா காரணம்?
மகளே, அதை சொன்னால் நீயும் சிரிப்பாய் அம்மா, நீயும் சிரிப்பாய்.
அப்பா சீக்கிரம் சொல்லுங்கப்பா, நானும் எல்லாரும் என் காதால கேக்குறேன்.
அப்படியா? சரி. அதனால கண்ணே மகளே, நமது சங்க துபாரகையில உனக்கு அதாவது 2 16 பருவம் மங்கை தக்க பருவம் வாங்கி விட்டாய் அல்லவா?
சரி.
அதனால தாயாரும் தந்தையாரும் ஒரு நல்ல இடத்துல நல்ல மலவானம் கிடைத்தா அண்ணனுக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் தாய் தந்தை ஆசைப்படுவது சகசம்.
எப்படி
ஆகையால உனக்கு திருமணத்தை செய்து பார்ப்போம் என்று ஆசைப்படுகிறோம் கண்ணி.
கேளுப்பா நாயத்தா.
இந்த ஊருக்கு படிச்சவன் எங்க அப்பனுக்கு பைத்தியம் முடிச்சுக்கிட்டு ஆடுதான். எங்க அம்மா அப்படி குத்துக்கல்லாட்டு இருக்குது.
ஏனம்மா?
எங்க அப்பனுக்கு இன்னொரு கல்யாணம் வேணுமா?
இவரே கேட்கலாம், அப்புறம் அவர் கேட்க மாட்டாரா?
கேளுப்பா.
ஏம்மா ஏம்மா
ஏப்பா தெரியாதான் கேக்குறேன். அம்மா அப்படி குத்துக்கல்லாட்டு இருக்கும் போது ஏப்பா இன்னொரு கல்யாணம் பண்ற?
மகளே, தாயும் தந்தையும் ஒரு அரச குலத்திலே திருமணத்துக்கு செல்கின்ற போது பிறந்த பிள்ளை அழைத்து சென்றிருந்தா திருமணம் என்றால் இப்படிதான் இருக்கும், இதுதான் திருமணம், இதுதான் திருவிழா என்று தெரியும்.
சரி. சரி.
உன்னை சங்குத்துப்பாறு தனிமையாக்கி விட்டு நாங்கள் மட்டும் விழாவுக்கு சென்று வருவோம். அதனால திருமணம் என்றால் என்னவென்று தெரியவில்லை என்று சொல்லுகிறாய்.
ஏங்க இங்க பாருங்க, பொம்பளைங்க நாங்க பேசிக்கிற இந்த விஷயத்த நீங்க போய் நம்ம பிள்ளைகிட்ட இதெல்லாம் எடுத்து சொன்னா நல்லா இருக்குமா?
அதனால ஏமா இங்க பாருடி கன்னிலட்சுமி, மகள் கமலசுந்தரி திருமணத்தை பத்தி புரியாமல் பேசுகிறாய். ஒரு ஆடவன் நான் என்னவென்று சொல்வேன்? அதனால பக்குவப்படுத்துடி.
அதுதாங்க நான் எடுத்து சொல்றேங்க. நான் சொல்றேன், நீங்க போங்க, நான் சொல்லிக்கிறேன். சுந்தரி, கல்யாணம்னா எனக்கும் உங்க அப்பனுக்கும் கல்யாணம்னு நினைச்சேன்.
ஏமா?
ஏண்டி நாங்கள் இந்த வயசுல கல்யாணத்தை பண்ணி வெந்த கொண்டு பொழந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாமா.
இங்கே பாருடி, கல்யாணம் எங்களுக்கு இல்லை, உங்கள் அப்பனுக்கும் இல்லை, எனக்கும் இல்லை. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரு ஆசை.
அட
அதனால கல்யாணம் யாரு மாப்பிள்ளை தெரியுமா?
அம்மா இல்ல தெரியாதான் கேக்குறேன். ஒரு நல்லதை கெட்டதை கூட்டிட்டு போயிருந்தா இதோ கல்யாணம் பண்ணா என்னன்னு தெரியும், நல்லது கெட்டது தெரியும். பாடசாலைக்கு செல்வது, அனைத்து கல்வரை கற்று வருவது, தினந்தோறும் தான் வேலை.
இங்க பாருடி,
கல்யாணம் என்றால் கருப்பா இருக்குமா செவப்பா இருக்குமா, இல்ல சந்தையில தான் விக்குதா கடையில தான் விக்குதா?
இத
கல்யாணமே என்னம்மா?
இங்க பாருடி, அட இரடி கம்முனு எங்கேயோ அவன் அலையிறா இப்பயே.
எனக்கு கல்யாணம் வாங்கி கொடுமா. ஏமா?
இங்க பாருமா, பாரு, என்னோட தோழி இருக்கிறா, அவளை கல்யாணம் பண்ணா என்னன்னு அவ கேள்வி சொல்லுவான்.
பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியல கல்யாணம்.
அப்படியா?
வா சாமி,
ரெடியா?
கல்யாணம்னா முன்ன ரெண்டு காலையும் வெட்டி போடுவாங்க.
ஐயோ
ஏன் என்னடி ஆச்சு?
அம்மா, கல்யாணம் என்றால் மொத காலை தான் வெட்டுவாங்களாம். காலை வெட்டி நான் மொண்டியா போகட்டா?
ஏண்டா டேய், புரியுற மாதிரி சொல்ல மாட்டான் பிள்ளைக்கு. காலை எங்கட காலை வெட்டுவாங்க? அம்மா காலைன்னா அவன் வேற மாதிரி சொல்லிவிட்டா நீ புரியால.
அப்படியா?
காலுன்னா பந்த கால சொன்ன
பந்த காலை வெட்டு சொல்லுவாங்க.
அதனால நான் என்ன சொல்றேன் தெரியுமா? ஐயோ அப்பா,
ஏ மகளே, என்னம்மா சொல்ற?
அப்படியே கொடுக்கணும்.
அம்மா எனக்கு கல்யாணம் அம்மா வேண்டாம் அம்மா.
என்ன சொல்ற?
என்னன்னு தெரியலீங்களே,
என்னம்மா சொல்ற?
அப்பா அம்மா,
என்ன சொல்ற? என்னடி சொல்ற பிள்ளைகிட்ட?
என்ன சொல்றான்னு கேட்கலாம், இருங்க, பார்க்கலாம் இருங்க.
ஏ கல்யாணம் வேண்டாம்னு சொல்லுகிறாய். என்ன சொன்னா இல்லையா?
ஐயோ இந்த திருமணம்
சொல்றேன்.
அப்பா எனக்கு வேண்டாம் அப்பா.
என்னடி சொல்ற?
என்னம்மா சொல்ற?
அம்மா நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுமா?
என்னடி என்னடி சொல்ற?
என்ன ஒரு அநியாயம், என்ன வார்த்தை இது?
என் தோழி பெண்ணே,
ஏய், என்னடி சொல்ற?
அம்மா கல்யாணம் வேண்டாம்னு சொல்றேம்மா.
என்னடி? ஏடி நிறுத்துப்பா நிறுத்துப்பா.
அம்மா என்னடி மகன் சொல்றா?
ஏங்க, நான் அப்பயே சொன்னேங்க, காலேஜ் 10வது மட்டும் படிச்சா போதும், இவளை காலேஜுக்கு அனுப்பாத, காலேஜுக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு சொன்னேன்.
எப்படி? சரி,
இவ கல்யாணம் வேண்டாங்கும் போது எனக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க.
அப்படியா?
அவ கடவாயெல்லாம் கொஞ்சம் வீக்கமா இருக்குது பாருங்க, என்ன பண்ணா தெரியலையே.
கல்யாணம் வேண்டாம்னு சொல்றா. கேட்கின்றேன் மகளே கமலசுந்தரி, அருகே வா. என்னம்மா சொல்ற?
என்னடி சொல்ற?
தாய் தந்தை திருமணம் செய்து பார்க்கணும்னு ஆசைப்படுகிறோம், நீ என்னம்மா சொல்கிறாய்?
அம்மா நான் என்ன சொல்ல வரேன் தெரியுதா?
எப்படி?
அதாவது பெண்ணுக்கு பெண்ணு பெரிய மரமரங்கன்னு சொல்லுவாங்க.
சரி,
எதா இருந்தாலும் பெத்த பிள்ளையாகப்பட்டது பெத்த தாய் கிட்ட தான் சொல்ல முடியும், அப்பா கிட்ட சொல்ல முடியாது.
ஆமாடி, என்கிட்ட சொல்லுடி.
அதனால நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா?
என்ன காரணம் கேளு.
சொல்லுடி.
மாதிரி என்ன காரணம், ஏன் கல்யாணம் வேணாம்னு சொல்றான்னு கேளு, விவரமா கேளு.
ஏங்க நீங்க எப்படி அவசரப்படுறீங்க? என்ன காரணமோ,
என் வார்த்தைக்கு மறு வார்த்தை ரெண்டு பேர் பேச ரெண்டு பேர் தோலை உரிச்சு விடுவோம், ஜாக்கிரதை.
என்ன காரணமோ பருப்பு காரணமோ இருங்க, அவ என்ன சொல்றான்னு தெரிஞ்சுக்கலாம்.
கேளு.
சொல்லுடி.
அப்பா அம்மா அப்பா பார்த்தா பயமா இருக்குது.
ஆ
அதனால நான் எப்படி சொல்றது?
என்கிட்ட சொல்லுடி, நான் தான் உன் அம்மா வாச்சல்ல.
நீ அப்பா கிட்ட சொல்லி என்ன சமாதானம் பண்ணி வைப்பல்ல.
நான் உங்ககிட்ட ஏய் ஆமாடி, ஐயோ அம்மா.
என் அம்மா நல்ல அம்மா தானே? ஆமா.
அம்மாலே ஒரு தேவடியா உன்னங்க சமாதானம் பண்ணி அப்பா.
அதனால கல்யாணம் பண்ணால் ஏன் வேண்டாம், என்ன காரணம்னு சொல்லி கேக்குறீங்க.
என்ன காரணம்? ஏன் காரணம்?
அம்மா அறியாத புத்தியால தெரியாத ஒரு தவறு செய்து விட்டேன்.
என்னடி காலேஜ் போற இடத்துல ஏதாவது தவறு பண்ணிவிட்டியா? ஐயோ என்னடி வவுறு பெருசாக்குது, ஏதாவது என்னடி ஆச்சு? என்னடி கம்மனா இருக்கிற முன்னைங்களா கேளுடி. ஐயோ
அம்மா அந்த மாதிரிலாம் இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா,
புரியுற மாதிரி நல்லா சொல்லுடி.
அதாவது
ஆ
சின்ன சிறு வயது அறியாத வயதுல பாடசாலைக்கு செல்கின்ற பொழுது, அப்பொழுதாகப்பட்டது பாடசாலை செல்கின்ற பொழுது, இதோ இந்த தெப்ப குளத்தாகப்பட்டது மீன் துள்ளி விளையாடி கொண்டிருக்கின்றது.
சரி. ஆ ஆ சரி.
இந்த தெப்ப குளத்தை மீன் இவ்வளவு அழகாக விளையாடுது அப்படின்னு சொல்லி அந்த தெப்ப குளத்தில் உட்கார்ந்து சிற்று நேரம் அந்த மீனை பார்த்து கொண்டிருந்தேன். மீனை பார்த்து கொண்டு, ஆமா, இந்த பாடசாலை போய் வருகின்ற பொழுது தெப்ப குளத்தை பார்த்தாக அழகாக மீன் துள்ளி விளையாடி கொண்டிருந்தது.
ஓ, பாடசாலைக்கு போயிட்டு வரும்போது. சரி.
இந்த மீன் விளையாடி கொண்டிருந்த மீன் ஆசையாக இருக்கின்றது, ஆசையாக இருக்கின்ற சொல்லி இந்த தெப்ப குளத்திலே விளையாடுகின்ற பொழுது, இதோ நீங்களாகப்பட்டது தங்க மோதிரம் இருக்கிறது அல்லவா?
ஆ ஆமா.
இந்த தங்க மோதிரமாகப்பட்டது குளத்திலே விழுந்து விட்டது.
சரி,
விழுந்த உடனே ஐயோ நம்ம வீட்டுக்கு போனா நம்ம அப்பா அம்மா அடிச்சிருவாங்க, நம்மளுக்கு ஆசையாக எடுத்து போட்டு மோதிரம், அப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லி அழுது சிந்தனை பொழுது அந்த வழியாக யார் வந்தார் தெரியுமா?
யார் வந்தாங்க?
அதுலதாம்மா இருக்குது.
எதுலடி சொல்லுடி, சீக்கிரம் சொல்லுடி.
அதுல
உங்க ஒப்ப வேற கோபக்காரன், அடிச்சு விடுவா.
ஏய் தட்டி விடுங்க.
ஏய் என்ன சொல்கிறா
ஐயோ ஏங்க இருங்க, நான் கேட்டுட்டு சொல்றேங்க, கம்முன்னு இருங்க.
ஏய் பாய்.
அழுது சிந்தனையோடு இருக்கின்ற பொழுது அந்த வழியாகப்பட்டது யாரு தெரியுமா?
சரி, யாரு?
என் அத்தை மகன். அத்தை மகனாகப்பட்டது வீர அபிமன்யு அந்த வழியாக வந்தார்கள்.
ஆ
வந்தவுடனே சுந்தரி ஏனம்மா அழுது கொண்டிருக்கிறாய், என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது, மாமா என் தங்க மோதிரமாகப்பட்டது குளத்தில் விழுந்து விட்டது, இந்த மோதிரம் இல்லாத வீட்டுக்கு போனா எங்க அப்பா அம்மா அடிச்சு என்ன கொன்னுருவாங்க அப்படின்னு சொல்ல கேட்க, இந்த மோதிரம் எடுத்து கொடுத்தால் எனக்கு என்ன பரிசு கொடுக்கறன்னு சொல்லி மாமா கேட்டார்கள்.
சரி சரி, சரி.
யாரு? என் மாமா அபிமன்யன்.
ஓ அபிமன்னை.
ஆமா.
சரி.
கேட்கின்ற பொழுது மாமா இந்த தங்க மோதிரத்தை எடுத்து கொடுத்தால் நான் உங்களுக்கு காந்தர்வ திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ என்னையே தரேன்னு சொன்னியா?
ஆமா, காந்தர்வம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது அப்படியா என்று சொல்லி அப்ப இந்த தங்க மோதிரமாக எடுத்து கொடுத்தாங்க.
சரி. ஆ
எடுத்து கொடுத்தே அன்னைக்கே நாங்க காந்தர்வ திருமணம் செய்து கொண்டோம்.
ஓ, அந்த குளத்துல விழுந்த கல்யாணி மோதிரத்தை எடுத்து அப்பயே காந்தர்வ திருமணம் செஞ்சு கொண்டீங்க.
ஆமா, காந்தர்வ திருமணம் செய்து உடனே செத்தாலும் அவரு கூட தான் சாவேன், பொழைச்சாலும் அவரு கூட தான் நான் பொழைப்பேன்.
சரி
அதனால அப்பா கிட்ட எடுத்து சொல்லி எனக்கு என் மாமனையே கல்யாணம் பண்ணி வையுமா.
சரி, பார்க்கலாம். என் உடம்புல சத்து இல்லை, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏங்க ஏங்க இங்க வாங்கல தான்.
கணேலட்சுமி?
ஐயோ பெரிய சமாச்சாரம் நடந்து போச்சுங்க, சமாச்சாரம் நடந்து போச்சு.
ஏய் என்னடி சொல்லுகிறாய்?
நான் சொல்றது கேளுங்க.
எப்படி?
நம்ம பிள்ளை கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்.
ஆமா,
ஐயோ ஐயோ,
ஏன் மனம் பதட்டுகின்றாய்?
ஏங்க நம்ம பிள்ளை கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்றான்ல, என்ன காரணம் தெரியுமா?
ஆமா, என்ன காரணம்?
யாரையோ லவ் பண்றாளாமாங்க.
டேய் என்னடி சொல்லுகிறா?
ஆமாங்க, உங்க தங்கச்சி வீட்டு பையன் இருக்கிறானே, உங்க தங்கச்சி மகன்
என்ன விஷயம்? யாரு? அதாவது அர்ஜுனுக்கும் சுபத்திரிக்கு பிறந்த இது அபிமன்யு.
அபிமன்னன்.
ஆமா, என்ன சொல்ற?
அவனை லவ் பண்றான் அவன். நீ அவளை கேளு, கல்யாணத்துக்கு ஒத்துக்கு வச்சுட்ட நானு, நீ அவளை ஒத்துக்கலினா இன்னும் நாலு அடி உத, நான் கேட்க மாட்டேன்.
அப்படியா? உன்னிடம் எந்த ஒரு தவறும் இல்லையே.
இல்லைங்க, நான் ஏங்க அப்படியா நான் பிள்ளை பெற்று வளர்த்தனேன்?
அதானே கண்ணே கமல சுந்தரி,
பெத்தாலும் இல்லை, நல்லா வளர்த்துவனே.
அப்பா
என்னம்மா உன் தாயார் சொல்வதை முற்றிலும் உண்மையா?
அப்பா அறியாத புத்தியால தெரியாத தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். அதனால என் அத்தை மகனே வீர அபிமன்யுக்கு திருமணம் செய்வேன் அப்பா.
என்ன சொல்கிறாய்? அரிசி கேடு கட்டபடி மன்னித்துவிடுங்கள், அத்தை மகளை திருமணம் செய்து வையுங்கள் என்று சொல்கிறாயே.
ஆமா.
என்ற சரீரத்தை துரியோதன மாமன்னனுடைய மகள் இலக்கண குமாரனுக்கு உனக்கு திருமணம் செய்வதாக தந்தையாகிய நான் வெற்றி தாமலம் வெட்டிவிட்டேன்.
சரி.
இப்போது லக்கண குமாரனுக்கு அதாவது அபிமன்யுக்கு திருமணம் செல்லு என்று சொல்கிறாயே, சண்டால பாவி. அடியே, அடி எப்படி சொல்வது அப்பது பண்ணலாம்?
ஏங்க ஐயோ.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.